ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே. என்ன சம்மந்தம் இல்லாம எடுத்ததுனே பாட்டு பாடிக்கிட்டு இருக்க, அதுவும் நீந்துற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. விஷயம் இருக்கு, விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். ராமதாஸ் அவர்கள் ஸ்விம்மிங் பூல்ல ஹாயா ரொம்ப மகிழ்ச்சியா நீந்துற அல்லது நீச்சல் பயிற்சி இருக்கிற இந்த பதிவு வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலா போய்கிட்டு இருந்துச்சு. இது சமூக வலைதளங்கள்ல அல்லது அந்த செய்தி சேனல்ல வர்றதுக்கு முன்னாடியே இது நம்ம கிட்ட வந்துச்சு இந்த வீடியோ கிளிப். நான் என்ன நினைச்சேன், ஏதோ இது ரகசியமா எடுத்து அமைச்சிருக்காங்க, ரகசியமா நம்ம கிட்ட இந்த வீடியோ கிடைச்சிருக்கு, சரி இதை நம்ம அவ்வளவு சீக்கிரம் வெளிப்படுத்தக்கூடாது, இந்த விஷயத்த நம்ம வெளியே பேசி ஒன்றும் ஆக போறதில்ல, இது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நாம முதல்ல பேசக்கூடாதுன்னு நினைச்சோம், இதை வெளியே தெரிவிக்க கூடாது அப்படின்னு நினைச்சோம். ஆனா நியூஸ் சேனல்ல டடடன் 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 மியூசிக் போட்டு அஃபிஷியலா அது சேட்டலைட் சேனல்லே அது வெளியே வரும்போது, ஆஹா இது தெரிஞ்சேதான் விளம்பரத்துக்காகவே எடுத்திருக்காங்க இதை, ராமதாஸ் இளமையோட இருக்கார் பாடுறா, என் கையை பிடிச்சு பார், என்னென்ன கிழவன் நினைச்சா நீ, கையை பிடிச்சு பாடுறா, எவ்வளவு ஸ்ட்ராங் பாடி நான், ஸ்டீல் பாடி நானு அப்படின்னு சொல்லிட்டு 87ல இருந்து அரசியல் களத்துல சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன், என்ன போய் கிழவன் நினைச்சு கோஷ்டி பிரச்சனையா பண்றீங்க கட்சிக்குள்ள, இப்ப பாரு ஒரு வீடியோ இறக்குற அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்விம்மிங் பூல் வீடியோவை இறக்கியிருக்காங்க. இப்போ நம்ம இதை பேசுறதுல தப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப பேசுறோம். இதெல்லாம் எதுக்கு இவங்க வெளியிடணும், இது தேவையில்லாத வேலை. இந்த வயசுல 87 வயசுல இவர் ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறார் அப்படிங்கிறது வெளியே காட்டி என்ன நடக்க போகுது, இது தேவையில்லாத வேலை தான் நாம நினைக்கிறோம். ஆனா ஒருவேளை இவங்க ராமதாஸ் தரப்பு என்ன நினைச்சிருக்கலாம் அப்படின்னா, நமக்கு 86 வயசாயிருச்சு, ஆக்டிவா இல்லை, ஒருத்தர் புடிச்சுக்கிட்டு தான் நடந்து போற நிலைமையில இருக்கோம், அதனால நமக்கு வயசாயிருச்சு, அன்புமணி எங்க இருக்காப்ல அப்படின்னு தான் நிர்வாகிகள்லாம் அன்புமணி பின்னாடி போறாங்க. உண்மை காரணம் அதுதான். இந்த டிவி டிபேட்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, ராமதாஸ்க்கு செல்வாக்கு இல்லை, எத்தனை நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் அன்புமணி பின்னாடி தான் இருக்காங்க, அன்புமணிக்கு தான் கட்சியில ஒரு செல்வாக்கு இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்களா. அப்படிலாம் ஒரு வெங்காயமும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், கட்சி அவங்களோட குடும்ப கட்சி ஆகி போச்சு. ராமதாஸ்க்கு அப்புறம் அன்புமணி தான் அந்த கட்சிக்கு தலைமை, அந்த கட்சியை வழிநடத்துறது அப்படின்னு எல்லாம் வெட்ட வெளிச்சமா ஆயிப்போச்சு. ராமதாஸ்க்கு அப்புறம் அன்புமணி அப்படின்னு அது வாரிசு அரசியலா தொடர்றதுனால வேற வழியே இல்லை. வயசாகி போன ஆளோட பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் பின்னாடி நிக்கிறதுனால நமக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது, நமக்கு என்ன நிர்வாகம் கிடைக்க போகுது, அதனால ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்கா? வேற வழியே இல்லை. கட்சியோட எதிர்காலம் யாரோ அவர் பின்னாடி போய் நின்று அவருக்கு விசுவாசியா காட்டிக்கிட்டா தான் நமக்கு லாபம் அப்படிங்கிற ஒரே காரணம் தான் அன்புமணி பின்னாடி எல்லாரும் நிக்கிறதும், அன்புமணி கூப்பிட்டா எல்லாரும் வர்றதும். ராமதாஸுக்கு எதிராக துணிச்சலா கோஷம் போடுறாங்களா நினைக்காதீங்க, அந்த காரணம் தான். வேற வழி இல்லை. அன்புமணி கூட சேர்ந்துக்கிட்டா நம்ம கட்சியில இருக்கலாம், அவர் தான் தலைவர், அவர் தான் அடுத்து வழி நடத்த போறார் அப்படிங்கிற நோக்கம்தான்.
ஸோ இப்படியெல்லாம் நீங்க கோஷ்டி பிரச்சனை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நானும் இப்ப தலைவர் நான் தான் அறிவிச்சு பார்த்தேன், மாநாட்டிலேயே மாநாட்டுக்கு பாடம் கட்டி பார்த்தேன், அசிங்கப்படுத்தி பார்த்தேன், என்ன பண்ணாலும் மறுநாள் கட்சி நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டினா ஒரு பயம் வரமாட்டேங்கிறான், எல்லாரும் அன்புமணி பின்னாடி நிற்கிறான். அப்போ நான் எப்படி என்னோட அரசியலை பண்றது, என் பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி நான் சொத்தை பிரிச்சு கொடுக்கறது, கட்சியை எப்படி நான் பங்கு போட்டு என் பிள்ளைகளுக்கு சரிசமமா கொடுக்கறது அப்படின்னு ராமதாஸ் யோசிச்சதின் விளைவாத்தான் இங்க பாரு. அதுக்கு முன்னாடி அந்த மாநாட்டுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ வந்திருக்கும். எங்க கையை பிடி, நான் என்ன கிழவனா, நான் என்ன கிழவனாடா, கையை புடுறா, எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாரு, இல்ல நான் உன் கையை பிடிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சு காட்டி தக் லைஃப் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனோட வெர்ஷன் 2.0 தான் இந்த ஸ்விம்மிங் காம்படிஷன் எல்லாம். இங்க பாரா, எனக்கு 86 வயசாகுது, எப்படி என்ன மாதிரி யாராவது உள்நீச்சல் அடிக்க முடியுமா, போட்டிக்கு வரையா, ஒத்தைக்கு ஒத்த வா பாத்துக்கலாம் அப்படிங்கிற இதுலதான் ராமதாஸ் இன்னைக்கு ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுக்கிட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு நான் இன்னும் இளமை திரும்புதே அப்படிங்கிற ரேஞ்சில தான் நான் இருக்கேன், அதனால யாரும் வாலாட்டாதீங்க, இன்னும் ஒரு 25-30 வருஷத்துக்கு நான் தான்டா கட்சி நிறுவனர் தலைமை எல்லாமே, அதனால எல்லாரும் என் பின்னாடி வாங்கன்னு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இது அந்த அளவுக்கு நமக்கு நாகரிகமா தோணலை, இது அற்பத்தனமா தான் தோணுது. இது ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸில் அவர் ஜெட்டியோட ஸ்விம்மிங் பூல்ல நின்றுக்கிட்டு பயிற்சி பண்றதெல்லாம் பார்த்து யார் என்ன உற்சாகம் அடைஞ்சு இவர் பின்னாடி போய் நிற்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியலை. சரி, நாம் ட்வீட்லேயே சொல்லியிருந்த மாதிரி இதை இந்த மாதிரி பேசணும் அப்படின்னா, நெருப்புல இருந்து பிறந்துட்டோம் சத்திரியன்னு ராமதாஸ் நம்புறாரு. அப்போ நெருப்புல இருந்து பிறந்தவங்களுக்கு எந்நேரம் சூடாவே இருக்கும்ல, ஒரே சூடா இருக்குல்ல, ஃபண்டாஸ்டிக் ஃபோர்ல வர ஃபயர்மேன் மாதிரி இப்படி இப்படி சுண்டுனா நெருப்பு வரும், அப்படி நெருப்புல இப்படி கையை நீட்டினா நெருப்பு வரும், ஃபண்டாஸ்டிக் ஃபோர் அப்படிங்கிற மாதிரி எந்நேரம் சூடா இருக்கியா கட்டியா ஸ்விம்மிங் பூல்ல, ஸ்விம்மிங் பூல்ல அப்படி ஸ்விம்மிங் பூல்லே இருந்தாதான் நம்ம நெருப்புல இருந்து பிறந்ததுக்கு கொஞ்சம் கதகதப்பா இருக்கு, அந்த நெருப்பெல்லாம் அணைக்க முடியுது, கொஞ்சம் நெருப்புல இருந்து வெளியே வந்தாலே ஒரே உக்கிரமா ஆயிடுறோம் அப்படிங்கிற ரேஞ்சில அவர் ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அன்புமணி ராமதாஸ் இல ரத்தம் இல்லையா, வெர்ஷன் 2.0 இல்லையா, ராமதாஸோட புள்ள இல்லையா, அப்ப அந்த நெருப்பு அப்படிங்கிறது ஆக்சுவலா அவரும் தனியா நெருப்புல இருந்து தான் பிறந்திருக்கணும், அக்னி கூட்டத்துல தான் வந்திருக்கணும். அவரே சொல்றாரு நாமெல்லாம் நெருப்பிலிருந்து பிறந்தவர்கள் அப்படின்னு. அப்புறம் அவர் எப்படி, சரி விடுங்க, அவர் நெருப்புல இருந்து வந்திருக்கணும், ஆனா ராமதாஸ் மகனா இருக்காரு. அப்போ வன்னியர்கள் நெருப்புல இருந்து வந்தவங்க அப்படின்னாக்கா சரி, நான் அதுக்கு டீட்டெயிலா போக முடியாது, சரி விடுங்க. சரி, ராமதாஸோட மகன் இள ரத்தம், நெருப்பு, சூடு, அக்னி, உக்கிரம் இன்னும் அதிகமா இருக்கும் இல்லையா? அப்போ அவருக்கு நீச்சல் குளம், தைலாபுரத்துல இன்னொரு நீச்சல் குளத்தை பக்கத்துல கட்டி விட்டு நாம குதிச்சுட்டு இருந்தாலாம் வேலைக்காகாது, நம்ம சூட்டுக்கெல்லாம் கடல் தாயா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அழகா ECR பீச்ல வந்து பங்களாவை வாங்கி தேவையானப்ப கடல்லே குளி, கடல் தாயா நம்ம சூட்டை தணிக்கிறதுக்கு ஓரளவுக்கு போதுமானதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பனையூருக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாரு அன்புமணி ராமதாஸ். ஆகவே ரெண்டு பேரும் நெருப்ப தணிக்கத்தான் இந்த ஸ்விம்மிங் பூல் விளையாட்டு, கடல் விளையாட்டெல்லாம். வேற ஒன்றும் நினைச்சிடாதீங்க. இதனால கட்சிக்கு ஒரு அளவும் ஆக போறது கிடையாது, ஒரு நயா பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. இதெல்லாம் என்ன கேட்டா நாகரிகமா தவிர்த்திருக்கணும். இதெல்லாம் என்ன யுக்தி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒன்றும் புரியல. வேற ஏதாவது இதுக்கு பின்னாடி இருந்தா நம்ம உங்களோட தொடர்ந்து பகிர்ந்துக்கலாம், தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலனா எப்படி, எப்படி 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 இத மாத்தலனா எப்படி,
எப்படி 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 இத கேட்கலனா எப்படி, எப்படி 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 இத மாத்தலனா எப்படி?
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா. வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம்.